V K T Tamil Vanni தொலைக்காட்சி ஊடாக புலம்பெயர் நாட்டில் வாழும் எமது தமிழ் உறவுகளுக்காக இந்த பதிவு.
ஐயையோ, இப்ப சரிதானே?
வாங்க இந்த வீடியோவுக்குள்ளே போய் பார்க்கலாம் நாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
ஹாய்.
இந்த இடம் வந்து வாழைச்சேனை, இலங்கையில் வந்து வாழைச்சேனை என்ற இடத்துல அமைஞ்சிருக்குது.
ஹாய்.
இந்த கருணை இல்லத்தில் வந்து இருபத்தி ரெண்டு பிள்ளைகள் வந்து வாழ்கிறாங்க. இந்த இருபத்தி ரெண்டு பிள்ளைகளில் வந்து பெண் பிள்ளைகள் வந்து அதிகமாகவே காணப்படுறாங்க. இவங்களுக்கான உடை வசதி மற்றும் உணவு வசதி நிறைய தேவைப்பாடுகள் இருக்குது. இன்று நான் இந்த இடத்துல பார்வையிட சென்றபோது இந்த இடத்தை பராமரித்து வர இவங்களோட தாயான மிஸ் வந்து என்னட்ட சொன்னது என்னென்னு சொன்னால், இவங்களுக்கான நிறைய தேவைப்பாடுகள் இருக்குது, அதை ஒவ்வொருவரும் அறிஞ்சு அவங்க உதவி செய்வாங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கான புண்ணியமாகும் என்று சொன்னாங்க. நாங்களாக வந்து இதை செய்யுங்க, இப்படி செய்யுங்க, அதை செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்க மாட்டோம். நீங்களாக வந்து பார்த்து உங்களுக்கு வந்து ஏதாவது உதவி செய்ய விருப்பமாக இருந்தால் அதை நீங்கள் செய்யலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஈழத்தில் வாழும் உறவுகளே, இந்த பிள்ளைகளுக்கு வந்து உண்மையை சொல்லப்போனால் வந்து தங்குமிட வசதி கூட இல்லை. ஏன் தெரியுமா? இந்த வீடு வந்து வாடகையாக வாடகை கொடுத்து தான் இந்த வீடு வச்சிருக்கிறாங்க, இந்த பிள்ளைகளை பராமரிக்கிறாங்க. இந்த வீடு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுக்கணுமா.
உங்களோட கதைப்போம். சரிதானே?
இப்போ அதனால வந்து நிறைய தேவைப்பாடுகள் இருக்குது. எனவே தமிழ் பேசும் உறவுகளே, இந்த காணொளியை பாருங்கள்.